வேலூர் மாவட்டம் காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு அரசு துறையின் சார்பில் நலத்திட்டங்கள் வழங்கும் நல்ல விழாவிற்கு வருகை தந்து சிறப்புரை ஆற்றி பயனாளிகளுக்கு 1336 பயனாளிகளுக்கு 22 கோடி 40 லட்சம் மதிப்பிலான நலத்திட்டங்களை வழங்க வருகை தந்திருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, அவர்களோடு இங்கே வருகை தந்திருக்கிற மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், மரியாதைக்குரிய மக்கள் பிரதிநிதிகள், இங்கே வருகை தந்திருக்கிற அனைத்து அரசு அலுவலர்கள், இந்த பகுதியினுடைய நலத்திட்டங்களை பெற இருக்கிற பயனாளிகள் அத்துணை பேருக்கும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் முதற்கண் எங்களுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கடந்த மாதம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் நம்முடைய மாவட்டத்திற்கு வருகை தந்த பொழுது நம்முடைய மாவட்டத்தில் 18,000 பட்டாக்கள் தயார் நிலையில் இருக்கிறது என்பதை அறிந்து மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் இந்த செய்தியை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு தெரிவித்த பொழுது, அந்த பயனாளிகளை அழைத்து வாருங்கள், 10 பேருக்கு பட்டா கொடுத்து இன்று நான் தொடங்கி வைக்கிறேன், தொடர்ந்து மாவட்டம் முழுக்க நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொன்னதன் கீழ் அன்று 12 பேருக்கு பட்டா வழங்கப்பட்டு அதன் தொடர்ச்சியாக இன்று காட்பாடி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பயனாளிகளுக்கு இங்கே பட்டா, வீட்டுமனை பட்டா, அதை போல வேளாண் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, சமூக நலத்துறை, மாற்றுத்திறனாளித்துறை போன்ற அனைத்து துறை சார்ந்த பயனாளிகளுக்கு 1336 பயனாளிகளுக்கு நலத்திட்டங்கள் இன்று வழங்கப்பட இருக்கிறது. மாவட்டம் முழுக்க நாளை வேலூர், அதற்கப்புறம் குடியாத்தம், அடுத்த வாரங்களில் மற்ற சட்டமன்ற தொகுதிகள் என்று தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வழங்கி கடந்த 6 மாதங்களில் நம்முடைய மாவட்டத்தில் குறைதீர்ப்பு கூட்டங்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அத்துணை பேரிடம் நலத்திட்டங்கள் வழங்க கேட்டு மனுக்கள் செய்த அத்துணை பேருக்கும் நலத்திட்டங்கள் இந்த 2 வாரங்கள் வழங்கப்பட இருக்கிறது என்ற நல்ல செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு இந்த விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற வருவாய்த்துறை மற்றும் அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களுக்கு மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் எங்களுடைய நெஞ்சார்ந்த பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு அமர்கிறோம். நன்றி.
விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய அம்மையார் சுப்புலட்சுமி அவர்களே மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்களே, பயனாளிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய தினம் மகிழ்ச்சிக்கு ஒரு மகிழ்ச்சியான நாள். காரணம், தளபதியினுடைய ஆட்சியில் காட்பாடி தொகுதியை சுட்டி காட்டுகிறார்கள். கிட்டத்தட்ட நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 5 தொகுதிகளில் ஏறத்தாழ 4000க்கு மேற்பட்ட பேர்களுக்கு பட்டா உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இதைவிட மகிழ்ச்சிகரமான செய்தி வேறு இருக்க முடியாது. என்னுடைய 50 ஆண்டு கால அரசியல் வாழ்வில் இவ்வளவு பேருக்கு ஒரே நேரத்தில் வீடு கொடுத்தது இதுதான் முதல் முறையாகும். இந்த பெருமுயற்சியை எடுத்த மாவட்ட ஆட்சித்தலைவரை நான் மனமாற பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு கலெக்டர் அவர்களே, என்னுடைய வாழ்வில் கிட்டத்தட்ட 52 இருந்து யார் யார் இந்த ஊருக்கு கலெக்டராக வந்தார்கள் என்று எனக்கு தெரியும். மிக புகழ்பெற்ற அண்ணா ஜார்ஜ் நம்முடைய மாவட்டத்தில் கலெக்டராக இருந்தார். அதே போன்று பெரிய வெங்கட்ராமன் இந்த ஊரிலே கலெக்டராக இருந்தார். இப்படி பல பேர்கள் கலெக்டராக இருந்திருக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு கலெக்டர்களும் எனக்கு தெரியும். ஆனால் இவ்வளவு கலெக்டரை செய்யாத சாதனையை இங்கே அம்மையார் செய்திருக்கிறார். நான் ஒன்று சொல்லுகிறேன், எங்களிடம் எத்தனை கலெக்டர்கள் இருந்தார்களோ தெரியாது. இந்த மாவட்டத்தில் குடிசையிலே தங்குவதற்கு கூட இடமில்லாமல் மழையிலே நனைந்து வெயிலிலே காய்ந்து மரத்தடியிலே தூங்கிக் கொண்டிருந்த இந்த ஏழை எளியவர்கள் 4000 பேருக்கு வீடு கொடுக்கிறீர்களே, இதை விட ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி எதுவாக இருக்கும்? ஆகையினால் இந்த தினம் மன நிறைவு. ஒரு தொழிற்சாலை கட்டியதை விட வேறு தொழில்களில் ஒரே நேரத்தில் 4000 பேர் வீடுகளிலே போய் அப்பாடா சொந்த வீடு இது என்று உட்கார்கிறார்களே, அந்த காரியத்தை செய்த மாவட்ட ஆட்சித்தலைவரை இரண்டாவது முறையாக நான் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். எல்லா உயிர்களுக்கும் ஒவ்வொருவரும் எம்எல்ஏக்களாக இருப்பவர்கள். அந்த தொகுதியிலே இந்த பட்டாக்களை கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறோம். அதே போல் என்னுடைய தொகுதியில் இன்றைக்கு பார்த்தால் இதில் வந்து என் தொகுதியில் 8861 வீட்டு மனை பட்டா ரெடியாக இருக்குது. இவ்வளோ எந்த காலத்திலும் நான் பார்த்ததே இல்லை. எனக்கு மகிழ்ச்சின்னா அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. அம்மையாரை நான் எவ்வளோ நாள் நான் புகழலாம். காரணம், அரிய பெரிய காரியத்தை செய்து இந்த ஏழைகள் இவ்வளோ பேரை கண்டுபிடித்து வீடு கொடுக்கிறீர்களே, அதுதான் தாய் உள்ளம் என்பது காரணம். அதற்கு என் பாராட்டு. அதே மாதிரி என்னுடைய முதற்கட்டமாக காட்பாடி, காங்கேநல்லூர், ஜாபராப்பேட்டை, தாராபடவேடு, சேவூர், சேனூர், வஞ்சூர், பிரம்மபுரம், ஏரந்தாங்கல், கண்டிப்பேடு, அம்முண்டி இந்த ஊர்களில் மட்டும் இன்றைக்கு ஒரு 1000 பட்டா இன்றைக்கி இங்கே கொடுக்கிறோம். மீதி இருக்கிற பட்டாக்கு மீதமுள்ள மகிமண்டலம், கீரைச்சாத்து, பொன்னை, மேல்பாடி, தெங்கால், கொல்லமல்லி, வள்ளிமலை கிராமங்களில் 7061 பட்டாக்கள் நானே வந்து அங்கே வழங்குகிறேன் என்று நான் தெரிவித்திருக்கிறேன். ஆகையினால இன்றைக்கு ஏழை எளியவர்களுக்கு வாழ்வழிக்கின்ற திருநாளாகத்தான் இந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு வாகனங்கள் கொடுப்பது, அதே போன்று மற்றவர்களுக்கு மற்ற மற்ற உதவிகள் ஏராளமாக வைத்திருக்கிறார்கள். இதை மட்டும் அந்த அம்மா பண்ணல. ஆதி திராவிட நலத்துறை அது ஒரு 101 பேருக்கு அதை கொடுக்குறாங்க. பிற்பட்டோர் நலத்துறை செலவு பெட்டி 13, வேளாண்மைத்துறை மானாவாரி ஒருங்கிணைந்த பண்ணையத்துக்கு 10 பேருக்கு, தோட்டக்கலை 2 பேருக்கு, மழைநீர் வகை 8 பேருக்கு, கூட்டுறவில் கேசிசி லோன் 31 பேருக்கு, எஸ்எஸ்ஜி லோன் 81 பேருக்கு, தையல் எந்திரம் 16, திருமண உதவி 18, விதவை நலவாரியம் 1, புதிய பிழைப்பு 18, காதுரி திட்டம் காது சேர்க்காதவங்களுக்கு கொடுக்கறது 94 பேருக்கு கொடுக்குறாங்க. மோட்டார் எந்திரம் 44 பேருக்கு, பெட்ரோல் ஸ்கூட்டர் 100 பேருக்கு, சக்கர நாற்காலி 19 பேருக்கு, திருமண உதவி 143 பேருக்கு, மேலாள் தாட்கோ 13 பேருக்கு, புதிய தொழில் முனைவோர் திட்டம் 1, அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னேற்ற கழகம் 1, தொழிலாளர் திருமணத்துக்கு 4, ஓய்வூதியம் 15, கல்வி 16, தமிழ்நாடு பகிர்மான கழகம் 25, ஆக 1300.
பேர், 1336 பேருக்கு கொடுக்கிறார்கள். இதனுடைய மொத்தம் ரூபாய் 22 கோடியே 44 லட்சம் என்ற ரூபாய், 22 கோடி ரூபாய் நேர்காண கருதார்கள். நான் கேட்கிறேன் அம்மையார் அவர்களே, இவையெல்லாம் எங்கே தேடி தேடி கண்டுபிடித்தீர்கள்? நாங்களே இதுவரை பார்க்கவில்லையே. ஆக இந்த தொகுதி இன்றைக்கு ஒரு 4000 பேர் அந்த வீட்டில் படுக்கும்போது சொல்லுவா, இந்த ஒரு கலெக்டர் இருந்தாங்க, அந்த அம்மா இருந்த காலத்தில் வந்தது என்று உங்களுக்கும் புகழ் இருக்கும், எங்களுக்கும் புகழ் இருக்கும். இதை சொன்ன இவ்வளவு பணம் கொடுத்த தளபதிக்கும் புகழ் இருக்கும். ஆகையினால் ஒரு இணைந்து செய்ய வேண்டும். ஆட்சியை நடத்துகிறவரும் ஆட்சியை நிர்வாகி அதிகாரிகளுக்கும் இணைந்து நடத்த வேண்டும். அப்பொழுதுதான் செய்ய வேண்டும். ஆகவே தளபதியினுடைய எண்ணத்தை அறிந்து நம்முடைய கலெக்டர் அவர்கள் இந்த காரியங்களை செய்திருக்கிறார். அதற்காக நான் மீண்டும் ஒரு முறை பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். என்னுடைய தொகுதியை பொறுத்தவரையில் வெள்ளிக்கிழமை கூட நான் வருகிறேன். ஒரு 5 6 5 6 5 6 ஒரு பஞ்சாயத்துக்களை கூட்டி அவர்களிடத்திலே கொடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் யார் செய்கிறார்கள் என்று தெரியும் என்று தெரிவிக்கிறேன். அதே போன்று நம்முடைய கார்த்தி வந்திருக்கிறார். அணைக்கட்டு தொகுதியினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக பாபு வந்திருக்கிறார். ஒவ்வொருவரும் அவருடைய தொகுதியில் தேர்தல் நேரத்தை இந்த உதவிகளை கொண்டு போய் நம் கையால் அவர்கள் கொடுக்கிற பொழுதுதான் யார் கொடுத்தார்கள் என்று இருக்கும். எனவே அதுக்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது தளபதியினுடைய ஆட்சியில் இது மட்டும் அல்ல, எல்லா திட்டங்களிலும் முன்னேற்றமாக நடத்துகிறது. அவருக்கு நீங்கள் வாழ்த்தொலி கலப்ப வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த விளைவை இதோடு முடிக்கிறேன். இப்பொழுது
அதே போல 234 தொகுதிகளுக்கும் திமுகவுக்கு பாய் பாய்னு ஒரு ஹேஷ்டேக் எடுத்துட்டு வந்திருக்காரு. இப்போ எடப்பாடி அந்த முழக்கத்தை பாய் பாய் ஸ்டாலின் ஹேஷ்டேக் முழக்கத்தை எடுத்துட்டு வர்றாரா?
என்ன
Bye bye Stalin, bye bye, tata bye bye சொல்றாங்க சார். பாய் பாய் ஸ்டாலின்.
அந்த அளவுக்கு வந்துட்டாரா?
மைந்தர் மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் தற்பொழுது வழங்குகிறார்கள்.
அமைச்சர் சார், சார் நல்லா சொல்லுவேன். சார் சார் எவ்வளோ சார்? நல்லா பாருங்க, நல்லா பாருங்க எல்லாம்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria Housing and Super City Developers உடைய சேர்மன் பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு 20 ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக 8 மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு 10 மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். ஸ்டார்டிங் ஃப்ரம் 199 தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். 3 ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. ஸோ 199, 299, 399 இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
ஆலங்கட்டி மழைய போல ஆசை தீர பார்த்து அசத்துறா. இவ அழக ஆளும் கிளியோபாட்ரா, அட கியூட்டா பேசும் கிளியோபாட்ரா, இவ இன்ஸ்டா குயின் கிளியோபாட்ரா, என் ஹார்ட்டுக்குள்ள வாழும் கிளியோபாட்ரா.
என்ன ஆடிட்டு இருக்கேன் பாக்குறீங்களா? ஆடி ஆஃபர் சும்மா ஆடி தானே சொல்றோம்.
என்னடா நவீன் சொல்ற?
ஆமா மக்களே, தங்கம் வாங்கினா வெள்ளி இலவசம்.
கண்ணா லட்டு திங்க ஆசையா?
நோ நோ நோ, 1 கிராம் தங்கம் வாங்கினா 2 கிராம் வெள்ளி இலவசம் மக்களே. ஆடி ஆஃபர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா?
மக்களே, கம்மிங் ஜூலை 16th இருந்து ஆகஸ்ட் 4th வரைக்கும் நம்ம எம்என் ஆடி திருவிழா மக்களே. எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் ரெண்டு மேல கண்டக்ட் பண்றோம். ஒன்னு காதணி திருவிழா, கிட்டத்தட்ட 1000 பிளஸ் ஸ்டட்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் தாலிக்கொடி செயின்ஸ் பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லை, நீ எந்த ப்ராடக்ட் வாங்கினாலும் கோல்டு வாங்கினா 2 மடங்கு வெள்ளி இலவசம் மக்களே. மக்களே, இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாம யூஸ் பண்ணிக்கங்க. கண்டிப்பா ஆடி சும்மா சரவடியா இருக்க போகுது.
கோடி சந்திரன் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சுறனே, கிட்ட வந்து மிஞ்சுறனே, உன்னை தொட்டு கொஞ்சுறனே, என்னை விட்டு விலகி போகிறனே. ஆத்தி எத்தனை மச்சம் தேடி முத்துற வச்சோம், ஆசை கத்துற சத்தம் புரியாதா புரியாதா?
மூடி வைக்கிற கல்லும் தூரம் வைக்கிற சொல்லும் தாவி அள்ளிக்க சொல்லும் இது கூட தெரியாதா?